அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். முடிவை மாற்றிய செங்கோட்டையன். டெல்லியில் அமித்ஷா செங்கோட்டையன் சந்திப்பு. பண்ணாரி எம்எல்ஏவை தட்டி தூக்கிய எடப்பாடி பழனிசாமி. அதிமுகவில் செங்கோட்டையன் நீக்கப்பட்டார். அதிமுகவின் உட்கட்சி பிரச்சனையை பொதுவெளியில் பேசினார் என்று கூறி அவரது அமைப்பு கழக செயலாளர் மற்றும் ஈரோடு புறநகர் மற்றும் மேற்கு மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்பட்டது. ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் எம்பி, முக்கிய நிர்வாகிகள் என மூவாயிரம் பேர் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக அதிமுகவில் தங்களது பதவிகளை ராஜினாமா செய்திருந்தார்கள். மேலும் செங்கோட்டையனோடு இருந்த பலர் பதவி பறிக்கப்பட்டது. ஆனால் பண்ணாரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினரின் பதவி மட்டும் ஏன் பறிக்கப்படவில்லை என பலர் கேள்வி எழுப்பி இருந்தார்கள். ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் செங்கோட்டையனுக்கு ஆதரவு தெரிவித்திருந்தும் கூட அவரது பதவி பறிக்கப்படவில்லை என்ற கேள்வி அனைவர் மத்தியிலும் இருந்தது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் நேற்று டெல்லிக்கு சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை செங்கோட்டையன் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்படுகிறது. இந்த பேச்சுவார்த்தையின் பொழுது அதிமுக ஒருங்கிணைக்கப்படுமா அல்லது அதிமுகவை ஒருங்கிணைக்க உங்களுக்கு ஏதாவது திட்டம் இருக்கிறதா, அப்படி இல்லை என்றால் eps தலைமையிலான அதிமுகவோடு மட்டுமே நீங்கள் கூட்டணி வைக்க விரும்புகிறீர்களா என்ற பல்வேறு விதமான கேள்விகளை செங்கோட்டையன் முன்வைத்ததாகவும் அதற்கு அமித்ஷா என்ன பதிலளித்தார் என்று இதுவரையிலும் வெளியிடப்படவில்லை. மேலும் செங்கோட்டையன் அவர்கள் ஹரித்துவார் செல்வதாக கூறிவிட்டு டெல்லிக்கு சென்று மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். தற்போது பாஜகவின் கவலை என்னவென்றால், தொடர்ந்து அதிமுகவின் முக்கிய தலைவர்கள், செல்வாக்கு மிக்கவர்கள் வெளியேறி கொண்டிருந்தால் அதிமுக மேலும் அதனது செல்வாக்கை இழந்து வரும். இதனால் கூட்டணி அமைத்தும் புண்ணியமில்லை, மீண்டும் திமுக தான் வெற்றி பெறும், அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பாஜக திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ops, சசிகலா, ttv தினகரன் என ஏற்கனவே பல பேர் சென்று விட்டார்கள். அவர்கள் தனி அணியாக செயல்பட்டு வருகிறார்கள். அவர்களே ஏற்கனவே அதிமுகவின் ஒரு ஐந்து சதவீத வாக்கு வங்கியை பிரித்து விட்டார்கள். தற்பொழுது செங்கோட்டையனும் வெளியேறிவிட்டார். இவரும் தனி அணியாக செயல்பட்டார். மேலும் அதிமுகவினுடைய வாக்குகள் சிதறும். இதனால் கூட்டணி அமைத்தும் புண்ணியம் இல்லை என்ற நிலையில்தான் NDA கூட்டணியின் நிலை தற்பொழுது இருந்து வருகிறது. NDA கூட்டணியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்சிகள் அதிமுக, பாஜக மட்டுமே. மீதம் இருக்கக்கூடிய கட்சிகள் லெட்டர் பேர்டு கட்சிகள். பாட்டாளி மக்கள் கட்சி வரும் என்று கூறப்படுகிறது. அதுவே இரண்டு அணிகளாக செயல்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இந்த ஆலோசனை முக்கியத்துவம் பெற்றதாக கூறப்படுகிறது. மேலும் செங்கோட்டையன் அதிமுகவில் இணைந்து செயல்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் ஒரு சில செய்திகள் வெளிவருகிறது. ஆனால் செங்கோட்டையன் நானாக வெளியேறவில்லை, அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பது மட்டுமே எனது கருத்து. பொதுச் செயலாளரை பற்றியோ அல்லது ஏற்கனவே பிரிந்து போனவர்களை பற்றியோ நான் எதையுமே கூறவில்லை. அதிமுகவின் நலன் கருதி அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்ற ஒற்றை கருத்தை மட்டுமே நான் வலியுறுத்தியிருந்தேன். இதில் என்ன தவறு இருக்கிறது? அப்படி இருந்தும் என்னை நீக்கினார்கள், நானாக வெளியேறவில்லையே என மறுகேள்வி எழுப்பியதாக கூறப்படுகிறது. இது குறித்து eps பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. ஒருவேளை eps இதற்கு சம்மதிக்கவில்லை என்றால் சசிகலா, செங்கோட்டையன், ops ttv Dinakaran இவர்கள் ஐவரையும் இணைத்து ஒரு அணியாக மாற்ற பாஜக திட்டமிட்டிருப்பதாகவும் இந்த அணியை NDA கூட்டணிக்கு கொண்டு செல்ல அவர்கள் முயற்சி மேற்கொள்வார்கள் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் செங்கோட்டையனுக்கு ஆதரவு தெரிவித்த அவரது தீவிர ஆதரவாளராக இருந்து வந்த பண்ணாரி எம்எல்ஏ திடீரென நேற்று மாலை புதிதாக ஈரோடு மேற்கு மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட்டிருந்த செல்வராஜை சந்தித்து தான் அதிமுகவில் இணைத்துக் கொள்வதாகவும் கட்சி நலன் மட்டுமே முக்கியம், தனிநபர் நலன் முக்கியம் இல்லை என கூறி தன்னை அதிமுகவில் இணைத்துக் கொண்டதாக செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியிருந்தார். மேலும் செங்கோட்டையனுக்கு ஆதரவு தெரிவித்த அனைவரது பதவியும் பறிக்கப்பட்ட போது பண்ணாரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினரின் பதவி மட்டும் ஏன் பறிக்கவில்லை என்ற கேள்விக்கு அது தற்பொழுது விடை கிடைத்துள்ளதாகவே கூறப்பட்டு வருகிறது. பண்ணாரி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரோடு ஏற்கனவே எடப்பாடி அணி டீலிங் பேசியிருந்ததாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. செங்கோட்டையனோடு சென்றவர்களில் இவர் மட்டுமே சட்டமன்ற உறுப்பினர். எனவே இவரை எப்படியாவது பேசி மீண்டும் அதிமுகவிற்கு கொண்டு வந்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர்கள் இருந்ததாகவும், மேலும் பணபலமோ பணம் கொடுத்துத்தான் பண்ணாரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினரை மீண்டும் அதிமுகவிற்குள் கொண்டு வந்துள்ளார்கள் என செங்கோட்டையனது ஆதரவாளர்கள் கூறுகிறார்கள். மேலும் பண்ணாரி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரோ தேர்தல் நெருங்கக்கூடிய சமயத்தில் தாம் அதிமுகவில் இருந்தால் மீண்டும் இதே தொகுதியில் நமக்கு சீட்டு கிடைக்கும், செங்கோட்டையனோடு சென்றால் அவர் என்ன நிலையில் இருக்கிறார் என்றே தெரியவில்லை, அவரது நிலையே கேள்விக்குறியாக இருக்கும்பொழுது அவரோடு சென்றால் மீண்டும் நமக்கு சீட் கிடைக்காது, வரும் தேர்தலில் இதே தொகுதியில் போட்டியிட்டால் வெற்றி பெற்று விடலாம், அதற்கு இரட்டை இலை சின்னம் தேவை, எனவே நாம் செங்கோட்டையனை நிராகரித்து விடலாம் என்றுதான் பண்ணாரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பெரும் அளவு பணத்தை பெற்றுக்கொண்டு எடப்பாடி பழனிசாமி அணியில் மீண்டும் ஐக்கியமாகிவிட்டார் என்று கூறப்படுகிறது. நன்றி.